அலமது இல்லா இரபிலால மீன் உள்ள கண்ணியத்திற்குரிய சோழர்களில் இன்னும் ஒரு சில தினங்களில் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் திறக்க இருக்கிறது இப்போ இந்த நேரத்தில் நாம் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் நம்முடைய குழந்தைகள் எந்த வழியை சார்ந்த எந்த வழிமுறையை சார்ந்த கல்வியை படிக்க வேண்டும் அதில் எது சிறந்தது என்பதை நீங்கள் முடிவு செய்வீங்க அது வேறு விஷயம் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா நம்முடைய குழந்தைகள் கற்கக்கூடிய கூடிய கல்வியில் இறையச்சத்தை முதன்மையாக ஆக்குங்கள் அதையும் பெற்றோர்கள் சொல்லித்தரும் அல்லாஹூ தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகிறான் இரையச்சம் கொண்ட ஈமான் கொண்ட அடியார்கள் இறைவனத்தில் பேசுவார்களாம் மின் ரப்பனாஜினாத்தினா இறைவா நீ எங்களுக்கு வழங்கிய மனைவியிலும் குழந்தையிலும் கண் குளிர்ச்சியை இறைவா என் குழந்தை இறையச்சத்தோடு இருக்க வேண்டுமே கற்க கூடிய இடமாக நான் இருக்க வேண்டும் அத்தாவுடைய தொழுகையை பார்த்து குழந்தை பாடம் படிக்கணும் அம்மாவுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து குழந்தை பாடம் கற்க வேண்டுமானால் அவர்கள் எந்த அளவுக்கு இறையச்சவாதிகளாக இருக்க வேண்டும் இதைத்தான் இஸ்ரம் நமக்கு மிக பிரதானமான ஒரு அம்சமாக சொல்கிறது நம்ம என்ன புரிஞ்சு வச்சுருக்கோம்னா ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்தா போது எல்லாம் சொல்லி கொடுத்துருவான் என்று நினைக்கிறோம் அப்படி அல்ல பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கல்வியகங்கள் எல்லாம் என்றைக்கோ வியாபாரஸ்தலமாக மாறி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது பொருளாதாரத்தை பிரதானமான அம்சமாக அவர்கள் கருதி எத்தனையோ ஆண்டுகள் கழிந்து விட்டது இன்னைக்கும் உட்கார்ந்துகிட்டு ஸ்கூல்ல சேர்த்தா எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க எல்லாம் கற்று தருவாங்க என்று நினைப்பது நம்முடைய முட்டாள்தனம் தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நம்மை விட ஒரு சிறந்த ஆசிரியர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது அப்போ அதில் எல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு இரையச்சத்தை போதிக்கக்கூடியவர்களாக அதற்கான முன்மாதிரியாக பெற்றோராகிய நாம் இருக்கணும் அதுதான் இம்மையிலும் மருமையினுடைய வெற்றிக்கான ஒரு அம்சமாக அமையும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாகுதாவன் அலமதுல்லா இருப்பிலாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்